இதே வணக்கமாக வெளிப்படும் பயம் இருக்கையே, அதோடு தொடர்புடைய ஒன்றுதான் மூன்றாவது வகை ஹவுஃபு சிர், அந்தரங்க பயம். அது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அந்தரங்க பயம், ரகசியமான பயம். இது இது எப்படி? ஒரு மண்ணறையில் அடங்கியிருப்பவருக்கு அல்லது தனக்கு எதையும் செய்ய முடியாத தன்னை விட்டும் தூரமாக இருக்கக்கூடிய ஒரு இறைநேசருக்கு, ஒரு வலியுல்லா அல்லாஹ்வின் நேசருக்கு அஞ்சுவது, இது போன்ற பயம் எல்லாமே ஹவுஃபு சிர். அதாவது அவர் எங்கேயோ இருப்பாரு, அவருடைய கபரு எங்கேயோ இருக்கும், ஆனா மக்கள் என்ன செய்யறாங்க? யா காதர் வலி அப்படின்னு துவா கேட்குறாங்க. அவங்க எங்கேயோ இருந்தாலும் தங்களுடைய துவாவை கேட்பாங்க நம்புறாங்க. அவங்களை பற்றிய ஒரு ரகசியமான பயம் உள்ளத்துல வந்துகிட்டே இருக்கு இல்லையா அவங்களுக்கு. அப்போ இது ஹவுஃபு சிர், இதுவும் மார்க்கத்துல தடுக்கப்பட்டது. இதையும் உலமா கண்டித்திருக்கிறாங்க, இதையும் ஷிர்க்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுல வெளிப்படையா ஒருவர் அல்லாஹ்வுக்கு மட்டுமே வெளிப்படுத்தக்கூடிய அந்த வணக்கத்தை, பயத்தை ஒரு அடியாருக்கு வெளிப்படுத்தினா, அவர் உயிரோடு இருந்தாலும் சரி அல்லது இறந்தவட்ட இறந்தவராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு அஞ்சுவதை போல அஞ்சினா அது நிச்சயமாக ஹவுஃபுல், அதாவது ஹவுஃபுல் இபாதா, வணக்கமாக ஆகக்கூடிய பயம்ங்கிறனால அதுவும் ஷிர்கு, அதுவும் பெரிய ஷிர்கு தான். அப்படி இல்லாவிட்டாலோ ஒருத்தர் உள்ளத்திற்குள்ள அந்தரங்கமா ரகசியமா யாருக்கும் தெரியாம அந்த பயத்தை வச்சு கொண்டு இருந்தாலும், ஒரு கபர்ல அடங்கி இருக்கிறவருக்கு அப்படிப்பட்ட ஒரு பயத்தை வெளிப்படுத்தினாலும் அதுவும் ஷிர்கு தான் அப்படின்ட்டு உலமா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா இது எல்லாமே எப்படிப்பட்டதுன்னு கேட்டா, ஒருத்தர் எதையுமே மனிதன்கிற நிலையில இருக்கிற நிலையில தான் ஒருத்தர் எதையும் செய்ய முடியும்னு இருந்தோம். மனித நிலையை தாண்டி அவருக்கு மனிதனுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான சக்திகளை தாண்டி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்பி அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளத்துல ஒரு பயத்தை உருவாக்கி கொள்றது இருக்குல்ல, இது ஹவுஃப் சிர், ரகசியமான பயம், இதுவும் ஷிர்கில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மூன்று விதமான பயம் இருக்குது. ஹவுஃபு தபீ, இயல்பான அச்சம், அது அனுமதிக்கப்பட்டது. எப்ப அது ஹராமாக ஆகும் அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் கடமையாக்கிய ஒன்றை விடுவதற்கோ அல்லாஹ் தடுத்த ஒன்றை செய்வதற்கோ அது தூண்டினாதான் அது ஹராம். ஒருத்தர் இங்க இந்த ஹவுஃபோட அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து அவன் கட்டளையிட்டதை செய்து அவன் தடுத்து விட்டு விலகினா அது இபாதத்தாக ஆகும், அல்லாஹ்விடம் அதற்கு கூலி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனா இந்த பயத்துல அல்லாஹ்வோட அல்லாஹ்வின் மீது இந்த பயத்தை ஒருத்தர் வச்சுக்கிட்டதுனால அல்லாஹ் விட்டு தூரமாகவோ அவன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கவோ அவன் மேல நம்பிக்கை கொள்வதற்கு அதை இழக்கவோ காரணமா இருந்துச்சுன்னா அது தப்பானது, ஹராமானது. அந்த பயத்தோடு ஒருத்தர் அது கெட்டது.
ரெண்டாவது வகையான பயம் பயம் என்னன்னு கேட்டா ஹவுஃபுல் இபாதா, பயத்துல வணக்கமாக இபாதத்தாக ஒன்று செய்யறது. இது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது. யாருக்கு இது ஒரு யார் இதுல அல்லாஹ்வுக்கு இணையா வேற ஒருத்தருக்கு அஞ்சுகிறாரோ அவர் பெரிய ஷிர்க்கை செய்தவராவார். புரியுதா? மூன்றாவது ஹவுஃபு சிர், ரகசியமாக அந்தரங்கமாக உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பயம். அது ஒரு கபரை பார்த்து பயப்படுறதா இருக்கலாம், அல்லது எங்கோ இருக்கிற ஒரு வழி உள்ள ஒரு அவுலியாவின்கிற பேரில் இருக்கக்கூடிய ஒருத்தரை பற்றிய பயம், அவரு என்ன செய்திருவாரோ, நாம அவருக்கு இதை செய்யலை, இந்த நேர்ச்சை செய்யலை அப்படின்னா என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம், இதுவும் ஷிர்கில் வரும்.